சேர்த்து மூன்று வீரர்கள் நீக்கம். இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி. லீட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வலுவான நிலையில் இருந்தபோதிலும் இந்திய அணி தோல்வியை சந்தித்துள்ளது. சுப்மன் கில் தலைமையில் இந்திய அணி விளையாடிய முதல் டெஸ்ட் போட்டியிலேயே தோல்வியை சந்தித்துள்ளது. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் நன்றாக விளையாடியிருந்தாலும் ஃபீல்டிங் மற்றும் மோசமான பவுலிங் காரணமாக தோல்வியை சந்தித்துள்ளது இந்திய அணி. ஒருபுறம் பும்ரா சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் யாருமே பேட்ஸ்மேன்களை திணறடிக்கும் அளவிற்கு பந்து வீசவில்லை. இதன் காரணமாக ரன்கள் எளிதாக வரத் தொடங்கியது. இது இங்கிலாந்து அணிக்கு சாதகமாக அமைந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணிக்கு 371 ரன்கள் டார்கெட்டாக செட் செய்தது இந்திய அணி. ஐந்தாவது நாளில் 5 விக்கெட் மீதமுள்ள நிலையில் இந்த போட்டியை வென்றது இங்கிலாந்து. பென் டக்கெட் சிறப்பாக விளையாடி 149 ரன்கள் அடித்தார். மூன்றாவது செஷனில் அடுத்தடுத்து சில விக்கெட்கள் விழுந்தபோது இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்புள்ளதா என்று சிலர் எதிர்பார்த்தார்கள். இருப்பினும் ஜோ ரூட் நிதானமாக விளையாடி அணியை வெற்றி பெற செய்தார். இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்டில் இந்திய அணி என்னென்ன மாற்றங்கள் செய்ய உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா விளையாடுவது சந்தேகமே. காரணம், அவருக்கு அதிகமான வேலைப்பளுவை குறைப்பதற்காக இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பே பும்ரா 3 டெஸ்ட் போட்டிகள் மட்டுமே விளையாடுவார் என தெரிவிக்கப்பட்டது. ஒருவேளை பும்ராவுக்கு இரண்டாவது டெஸ்டில் ஓய்வு அளிக்கப்பட்டால் அவருக்கு பதில் அர்ஷ்தீப் சிங் இடம்பெறுவார். அதேபோல ரவீந்திர ஜடேஜா மற்றும் சர்துல் தக்கர் ஆகிய இருவரில் ஒருவரை மட்டுமே விளையாட வைக்க வேண்டும். லோயர் ஆர்டரில் ரன்கள் அடிக்காதது இந்திய அணியின் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்தது. இதனால் அவருக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டி இரண்டாவது டெஸ்டில் இடம்பெற அதிக வாய்ப்புள்ளது. அதேபோல தேவையான நேரத்தில் ஒரு பார்ட்னர்ஷிப்பை உடைப்பதற்கு குல்தீப் யாதவ் போன்ற ஒரு அணியில் கண்டிப்பாக தேவைப்படுகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு டெஸ்ட் அணியில் இடம் பிடித்தாலும் கருண் நாயரால் ரன்கள் அடிக்க முடியவில்லை. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா இல்லை என்றால் சிராஜ் சீனியர் பவுலராக இருந்து நல்ல லைன் அண்ட் லென்த்தில் பந்து வீச வேண்டும். பிரசித் கிருஷ்ணா முதல் டெஸ்டில் சிறப்பாக பந்து வீசாததால் அடுத்த போட்டியில் ஹர்ஷித் ராணா அல்லது ஆகாஷ்தீப் ஆகிய இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்க உள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.